சிவன் பார்வதி திருக்கல்யாணத்துக்கு போகலாமா? அதுவும் 1600 வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது. வாங்க போகலாம். Hey family, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபேஸ்வரர் கோவிலில் காலையில் மகா கும்பாபிஷேகம் வந்து மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அன்றைக்கி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா சிவன் மற்றும் பார்வதிக்கு திருக்கல்யாணம் நடக்குது. அதுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். நாங்கள் போயிட்டுருக்கும் போதே பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் வந்துட்டாங்க. நிறைய பேர் உக்காந்துட்டு இருந்தாங்க. நாங்களும் போயிட்டு நடுவில் உக்காந்துட்டோம். பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். செங்கத்தில் இருக்கவங்க ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நான் பிறந்து 21 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் சிவன் பார்வதி திருக்கல்யாணம் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா இப்போ தான் பார்க்குறேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா சிவனும் பார்வதியும் பார்த்திங்கன்னா ஊர்வலம் போயிட்டு இருந்தாங்க. ஊர்வலம் போயிட்டு ஒரு வழியாக மேடைக்கு வந்துட்டாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். சிவனும் பார்வதியும் வந்த உடனே எல்லாம் அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அழகாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புடவை வந்து மாற்றுறது கொடுக்கறது. அண்ட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தாலி ஆசீர்வாதம் பண்ணுறது, அதுக்கடுத்து தாலி கட்டுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து நடந்துகிட்டு இருந்தது. நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சிவன் பார்வதி இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு சிலை இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே பார்வதி அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எதனா அதை பற்றி தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னன்னு சரியாக தெரியல. அதில் வந்து அவரே சொன்னார், ஐயர் இருக்கார் இல்லையா, அவரே சொன்னார், என்ன சிவன் பார்வதி கல்யாணம் சொல்லிவிட்டு பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு சொல்லி கேட்காதீங்க, அவங்களுமே பார்வதி தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு கல்யாணம் வந்து பண்ணிகிட்டு இருந்தார்.
ஜகஜ்ஜீவ சரதாம் சதோ நமோ தேவி மகாதேவி சிவாஜி சததம் நமः.
நம பிரகிருதி பத்ராதி விகதா பிரணதா ஸ்முதா.
காஷ்டாதிரூபேண பரிணாம பிரதாயினி விஸ்வஸ்ய பரகௌ சக்தி.
சிவன் பார்வதிக்கு பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், கிட்ட போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி கிட்ட போனோம். நிறைய கூட்டமாக இருந்துச்சு, கிட்டேயே போக முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு தூரமாக இருந்தே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். அண்டு இந்த கோவில் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவில் தோன்றதுக்கு முன்னாடியே இந்த கோவில் வந்து தோன்றியிருக்கு. ஸோ மறக்காமல் நீங்கள் திருவண்ணாமலை வந்தீங்க அப்படின்னா செங்கம் 31 கிலோமீட்டர் தான். ஸோ வந்து இந்த கோவிலை வந்து பார்த்துட்டு போங்க, சிவபெருமானையும் பார்த்துட்டு போங்க. எனிவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. அண்ட் இன்னும் நான் நிறைய என்னை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பாய்.